அனைவருக்கும் வணக்கம். Mayor Priya Rajan தலைமையிலான சென்னை பெருநகர மாநகராட்சி வெள்ள பாதிப்பில் இருந்து பொதுமக்களை காக்க பல்வேறு விதமான பேக்கேஜ்களை செயல்படுத்தி வருவதை நாம் அறிவோம். இதன் ஒரு பகுதியாக சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான திறந்தவெளி காலி இடங்களில் புது முயற்சியாக மழைநீர் சேகரிப்புடன் கூடிய ஸ்பாஞ்ச் பார்க் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட குளங்கள் மற்றும் பூங்காக்களில் இந்த ஸ்பாஞ்ச் பார்க் அமைக்கப்படும் என்றும் இதற்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சென்னை மாநகராட்சிக்கான பட்ஜெட்டில் Mayor Priya Rajan தெரிவித்திருக்கிறார். திறந்தவெளி இடங்களை தண்ணீர் உறிஞ்சும் இடங்களாக மாற்றுவதே இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த ஸ்பாஞ்ச் பார்க்குகளால் மழைக்காலத்தில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளில் இருந்து குடியிருப்புகள் பாதுகாக்கப்படுவதோடு மட்டுமின்றி நிலத்தடி நீரின் அளவும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொரு விஷயம், இதே போன்ற ஸ்பாஞ்ச் பார்க்குகளை சென்னை மாநகராட்சியின் ஐம்பத்தி ஏழு இடங்களில் அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்திலேயே ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக துணை மேயர் மகேஷ் அறிவித்தார் என்பதுவும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அந்த ஐம்பது கோடி ரூபாய்க்கு வேலை நடந்துள்ளதா என எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள். நான்காயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜுக்கே இன்னும் விடை தெரியல. இதுல ஸ்பாஞ்ச் பார்க் வேற. தேர்தல் வருகிறது. வாக்காளர்களை பட்டியில் அடைத்து பிரியாணி போட வேண்டாமா? நன்றி.